குறள் 701. கூறாமை நோக்க குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வெய கனி. குறள் விளக்கம். ஒருவர் எதுவும் பேசாமலிருக்கும் போதே அவர் என்ன நினைக்கிறார் என்பதை முகக்குறிப்பால் உணர்கிறவன் உலகத்திற்கே அணியாவான். குறள் 702. ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோ தொப்ப குழல். குறள் விளக்கம். ஒருவன் மனத்தில் உள்ளத்தை தெளிவாக உணர்ந்து கொள்ளக்கூடிய சக்தி தெய்வத்திற்கே உண்டு என்று கூறினால் அந்த திறமை படைத்த மனிதனையும் அத்தெய்வத்தோடு ஒப்பிடலாம். குறள் 703. குறிப்பிற் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். குறள் விளக்கம். ஒருவரின் முகக் குறிப்பை கொண்டே அவரது உள்ள குறிப்பை அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலுடையவரை எந்த பொறுப்பை கொடுத்தாவது துணையாக்கி கொள்ள வேண்டும். குறள் 704. குறித்தது கூறாமை கொள்வாரோ டேனை உறுப்போ ரனையரால் வேறு. குறள் விளக்கம். உறுப்புகளால் வேறுபடாத தோற்றமுடையவராக இருப்பினும் ஒருவர் மனத்தில் உள்ளதை அவர் கூறாமலே உணரக்கூடியவரும் உணர முடியாதவரும் அறிவினால் வேறுபட்டவர்களேயாவார்கள். குறள் 705. குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். குறள் விளக்கம். ஒருவரது முகக்குறிப்பு அவரது உள்ளத்தில் இருப்பதை காட்டிவிடும் என்கிற போது அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள முடியாத கண்கள் இருந்தும் என்ன பயன்? குறள் 706. அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். குறள் விளக்கம். கண்ணாடி தனக்கு உள்ளத்தை காட்டுவது போல ஒருவரது மனத்தில் உள்ளத்தில் அவரது முகம் காட்டிவிடும். குறள் 707. முகத்தின் முதுக்குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முன் துறும். குறள் விளக்கம். உள்ளத்தில் உள்ள விருப்பு வெறுப்புகளை முந்திக் கொண்டு வெளியிடுவதில் முகத்தைப் போல அறிவு மிக்கது வேறெதுவுமில்லை. குறள் 708. முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்ற துணர்வார் பெறின். குறள் விளக்கம். அகத்தில் உள்ளதை உணர்ந்து கொள்ளும் திறமையிருப்பின் அவர் ஒருவரின் முகத்துக்கு எதிரில் நின்றாலே போதுமானது.
குறள் 709. பகைமையும் கென்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். குறள் விளக்கம். பார்வையின் வேறுபாடுகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் ஒருவரின் கண்களை பார்த்தே அவர் மனத்தில் இருப்பது நட்பா பகையா என்பதை கூறிவிடுவார்கள். குறள் 710. நுண்ணியம் என்பார் அளக்குங்கோல் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற. குறள் விளக்கம். நுண்ணறிவாளர் எனப்படுவோர்க்கு பிறரின் மனத்தில் உள்ளதை அளந்தறியும் கோலாகப் பயன்படுவது அவரது கண் அல்லாமல் வேறு எதுவுமில்லை.